தருணம் அதிலே பிரபஞ்ச ரூபனாக, பிரபஞ்ச மையமாக, பிரபஞ்ச வடிவமாக வந்து அமர்ந்து பிரபஞ்ச ஆற்றலாய் வாரி வழங்கிய அருளாற்றலை, பேராற்றலை, ஆசி நிலைகளை அற்புத சபைக்கு, அருள்மகா சபைக்கு, அதன் சீடர்களுக்கு, உன்னத உயர் சூட்சம சீடர்களுக்கும் இயல்பு நிலையிலே நற்சபையை நாடி வந்து, பொற்சபையை நாடி வந்து பொன்னம்பலனை வணங்கி நிற்கின்ற அற்புதமான சீடர்கள் அனைவருக்கும் அருளாசி வணங்கி நின்ற ஐயனை, அப்பனை, ஆற்றலை, அரும்பெரும் ஆற்றலை திருபடி பணிந்து ஆற்றல் அமர்ந்திருக்க ஆற்றலில் உள்ளாற்றலாய் இணை அதன் உன்னத உயர் ரூபமாய் அற்புதமாக நற்சபையில் அமர்ந்து நல்நிலைகளை, பெருநிலைகளை, பெருமகா நிலைகளை ஆற்றிக்கொண்டிருக்கின்ற ஆசானாம் பெருமகனாம் சிவமகா புத்திரனாம் சித்த பெருமகனாம் சித்தர்களின் தலைவனாம் அகத்தியம் என்ற திருநாமத்திற்குள்ளே அத்துணை நிலைகளையும் அடக்கி வைத்து அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, ஜெகமகா சித்தனை வருக வருக என, வருக வருக என பல்கலை கழகம் கொடுத்தவனை ஞான பல்கலை கழகம் கொடுத்து ஞான பட்டறை ஓட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தகைய சித்த பெருமக்களுடன் அமர்ந்து ஆலோசனை அருளோசனை பேர் மகா யோசனை செய்து பெருமகா அண்டத்தை ஆளுகின்ற யோசனையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய சிவனின் நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற எமது ஆசானை ஐயனை திருவடி பணிந்து நல்லாசானே வருக, நற்கருணை வடிவமே வருக, பேராசானே வருக, பெருங்கருணை வடிவமே வருக, பெருஞ்சபை கொடுத்து பெருநூல் கொடுத்து பெருமிதம் கொள்கின்ற பெருமகா சித்தனே வருக வருக என அகத்தியத்தை, அற்புதத்தை, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த ஞான ஆனந்த பெருமகனாம் ஆசானே வருக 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 என அற்புதமான அத்தகைய பஞ்ச சங்கொலி நிலைகளை, மங்கள சங்கொலி நிலைகளை, மகத்துவமிக்க அத்தகைய நிலைகளை வழங்கி அற்புதமான அத்தகைய தாரை தப்பட்டை அத்தகைய சிவ சித்த வாத்தியங்களை வழங்கி அற்புதமாக வரவேற்கிறோம் அகத்தியத்தை. அகத்தியத்தை அருளானந்த பேரானந்த பெருமகா ஆனந்த ரூபனாம் அப்பனை ஐயனை திருபடி பணிந்து ஆசானை வணங்கி நிற்கிறோம். அகத்தியத்தை வணங்கி நிற்கிறோம். ஜெகத்தியத்தை வணங்கி இருக்கிறோம். ஜெகமகா பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சபையை சபையாக கொண்டவனை வணங்கி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருகு புல் உதிரிகளோடு வில்வத்தழை இதழ்களோடு ஏற்றமிகு ஆறுமுகன் அரளிமலர் இதழ்களோடு மலர்ச்சரங்கள் பூத்து குலுங்க அடியெடுத்து வைக்கும் தலங்களெல்லாம் அரளிமலர் வில்வதழை அடுகு புல்கள் தூவி நிற்க வந்தது நிலவொளியோ, எழுந்து நின்றது கதிரொளியோ, இவற்றையெல்லாம் கடந்து நிற்கும் கடந்து நிற்கும் கடம்ப வனம் கண்டு காணும் இடமெல்லாம் வனங்களாக, சித்த வனங்களாக, சிவ வனங்களாக, சிவ சோலை வனங்களாக காட்சியளிக்கும் இத்தலமதிலே வந்து நின்றவன் வந்து நின்றவன் எவனோ எனக் கண்டு எனக் கண்டு ஆர்ப்பரிக்கும் அற்புதமான அத்தகைய ஒளிவோசை எங்கிருந்து புறப்பட்டு வந்தது என்று உற்று நோக்குகின்ற சித்தர்களின் முன்னால், சிவசபையில் பிரபஞ்ச மகாசபை சிவகூரை தலம் முன்னால் அடியும் முடியும் காட்டாத அண்ணா மலையாக, பிரபஞ்ச வடிவமாக, பெரும் பிம்பமாக, பெரும் பிரளய நிலையாக நின்றவன் அவன் இவன் சிவனே என்று வணங்கிய அகத்தியன் வந்து அமர்ந்துள்ளோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தில் வாழும் மகா ஆற்றலே அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக. ஜெகமகா பேராற்றலே பெரும் கருணை வடிவமே பெருஞ்சபை அமர்ந்து பேராட்சி புரிகின்ற பெருமகனே போற்றி.
கண்ட காட்சி நின்ற கோலம் காணும் கோலம் அது யாவரும் எளிதில் காண்கின்ற கோலமா? இப்பூவுலகில் கலியுகத்தில், கலியுகத்தில் நடந்து வரும் கலியுகத்தில் யாவரும் எளிதில் காணும் கோலமா அக்கோலம் என்று வினா எழுப்புகின்ற மாந்தர்களின் நடுவே யாமே வந்தோம், யாமே வந்து அமர்ந்தோம் என்று ஆசிகளை தன் திருவாய் மூலமாக உரித்தாக்கிய உடுக்கை ஏந்திய உடுக்கையவன் உடுக்கணவன் எம் அப்பன் எம் ஐயன் அருகில் அம்மையை அமர வைத்து அழகு பார்த்து அம்மைக்கு அப்பனின் பாதி நிலை கொடுத்து இதுவே உலக இயல்பு நிலை, பாதி நிலையை தருக என்று அற்புதமாய் நீரின்றி நானில்லை, நானின்றி நீரில்லை என்று இரு ஆற்றலும் ஒன்றாக இணைந்து அற்புதமாய் உலகோர்க்கு வழிகாட்டும் அவன் இணையாய் அமர்ந்த அற்புத கோலம் அது இவ்விடத்தில் மட்டுமே சாத்தியம் என்று உணர்த்திய அவன் திருவடிதனை அகத்தியன் தொட்டு வணங்கி பணிந்து வணங்கி சிரம் தாழ்த்தி வணங்கி அற்புதமாய் வாழ்த்தொலிகள் விண்ணை முட்ட நாரதன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் தன் பயணம் அதை நிறுத்தி நிலை நிறுத்தி இங்கு வந்து அமர்ந்து சீடர்களோடு சீடர்களாக, சித்தர்களோடு சித்தர்களாக, தேவர்களோடு தேவர்களாக, மகான்களோடு மகான்களாக, அரசர்களோடு அரசர்களாக வந்து அமர்ந்திருக்கும் அற்புத சூட்சம கோலம் காணும் திருச்செந்திலகம் தனில் அகத்தியன் யாம் வந்து நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக.
எங்கெங்கு காணினும் சக்தியடா, சக்தியோடு இணைந்து நிற்கும் சிவத்தை சக்தியின் மூலம் காணலாம் என்ற தத்துவத்தினை பறைசாற்றும் 96 தத்துவத்தினை தம் கரம் அதில் அடக்கி ஆண்டு நின்று கொண்டிருக்கும் பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் யாம் நல் ஆசி வழங்கி.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
சிவம் உரைத்தார், அத்துணை சீடர்களையும் தன் சரீரத்தோடு இணைத்துக் கொண்டான் என்று. <laughs> ஊர்ஜிதப்படுத்திய ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட உன் மெய் நிலை, அது உண்மை நிலை, அது உன் மெய் நிலை என்று அகத்தியன் விளக்கி அம்மெய்க்குள் அடங்கிய சீடர்களோடு உமை தாங்கி நிற்கும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம் யாவரும்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
அருட்பொருள் அது கருப்பொருள், அது கருமை நிற பொருள் அல்ல, அது கருப்பொருள். உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான அருளோடு இணைந்த கருப்பொருள்தனை தாங்கி நிற்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கிய சரீரத்தினை வாலை சித்தன் என்னும் புண்ணிய நிலை தாங்கி நிற்கும் சரீரத்தினை தன் பிம்ப நிலையாக தனக்குள் தனக்குள் படிப்படியாக மெதுவாக மெதுவாக உள்ளிழுத்து வாலை சித்தனாக இயல்பு நிலையில் மாறிக்கொண்டிருக்கும் அற்புத சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
நாமம் சூட்டியது ஓர் நாள், வாலை சித்தன் என்று நாமம் சூட்டியது ஓர் நாள். அச்சமயம் சித்தனாக உருவெடுக்கும் நிலை, உருவெடுத்து உயர்ந்து வரும் நிலை. அது உருவெடுத்து உயர்ந்து வந்த நிலைதனிலேயே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் நூலினை தாங்கும் வல்லமையை பெற்ற அக்கணமதில் இருந்து வாலை சித்தனாக உருப்பெற்றாய் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வாலை சித்தனாய் உருப்பெற்ற காலத்திலிருந்து படிப்படியாக படிப்படியாக தன் தவ சூட்சம ஆற்றலின் மூலமாக சிவமகா வாலை சித்தன் என்னும் அருள் பிரவாக பிரளய நாமம் தன்னை தமக்குள் தாங்கி அத்துணை புண்ணிய நிலைகளையும் தாங்கி நிற்கும் ஆசானின் வடிவத்தோடு இணையாக நின்ற பிரபஞ்ச மகா சபையையும் சிவசூட்சம நூலினையும் ஒன்றாக மூன்றாக மூன்று நிலையாக சூலாயுதங்களில் இருக்கும் மூன்று நிலைகளில் உள்ள மூன்று நிலைதனை நீர் தாங்கி நிற்கும் அற்புத திருவாக நின்றிருக்கும் திருச்சபைக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகிறோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இதுபோன்று பல்வேறு சூட்சம நிலைகள் நிகழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றன இத்திருச்சபைதனிலே. இது வாலை சித்தனுக்கு மட்டும் நிகழும் நிகழ்வு மட்டுமல்ல, அச்சித்தனுக்கு மட்டும் நிகழும் நிகழ்வல்ல. அந்நிகழ்வுகள் அனைத்தும் இறை பிரபஞ்ச மகா சபையை, கலியுக தேவசித்த சபையை தன் சபை, தம் சபை, நம் சபை, நம் சிவசபை ஆசானோடு அமர்ந்து யாமும் கோலோச்சுகின்ற அற்புதமான இத்தகைய கலியுகத்தில் அமர்ந்து தேவர்களும் 30 முக்கோடி முனிவர்மார்களும் ரிஷிமார்களும் ஒன்றாக இருந்து அரசாளும் சபைதனிலே எமக்கும் தவமிருக்க ஓர் தளம் கொடுத்த சபை என்று இச்சபைதனை நம் சபையாய் தம் சபையாய் இருந்து அரசாட்சி கோலோச்சுகின்ற அற்புதமான சீடர்கள் யாவருக்கும் நிகழும் நிகழ்வு அந்நிகழ்வே என்று அகத்தியன் யாம் விளக்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அது சித்தனை அவன் மானிட இயல்பு நிலையில் சரீர மானிடனாக இருந்து உரையாடுகின்ற போது அவன் கூறுகின்ற வார்த்தைகள் ஒன்றும் வெறும் வார்த்தைகள் அல்ல. சிவசபை சீடர்களோடு அமர்ந்து உரையாடுகின்ற பொழுது உரைக்கின்ற வார்த்தைகள் ஒன்றும் அது வெறும் வார்த்தை ஜால நிலைகள் அல்ல. அது சிவஜால நிலை. அது சிவத்தின் ஆற்றலை உள்ளுக்குள் வைத்திருக்கும் சிவசபை ஆசானை ஆசானாக, அப்பனாக, அம்மையாக, சிவமாக, திருமுருகனாக, பரந்தாமனாக, 10 அவதாரமாக, பிரபஞ்சமாக, பஞ்சபூதமாக நினைத்து எவன் ஒருவன் சரணாகதியோடு அடிபணிவோடு சபையை வருடி நிற்கின்றானோ, சபையை நெருங்கி நிற்கின்றானோ, சபைக்குள் நிற்கின்றானோ, அவனுக்குள் இருந்து சிவம் உரைக்கும் உரை இவ்வுரை என்று அகத்தியன் யாம் விளக்குகின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இவ்வுரை எங்கிருந்து வருகின்றது? இவன் உரைக்கும் உரை எங்கிருந்து வருகின்றது? எழுதி வைத்திருக்கின்றானா? அல்லது இரவு முழுவதும் தன்னுடைய மன கண்களுக்குள் மனதிற்குள் பதிய வைத்தானா? அல்லது சித்தன் சொல்லிக் கொடுத்தானா? அருகிலிருந்து எதையும் இவன் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றானா? இல்லை. இது சூட்சம வளையம். இது ஒரு சூட்சம வளையம். பிரபஞ்ச மகா சபை என்னும் அற்புதமான அரியதொரு சபைதனில் சிவம் அமர்ந்திருக்க, அகத்தியம் அருகில் இருக்க, சிவத்தின் அருகில் திருமுருகன் இருக்க, திருமுருகன் அருகில் இரு பக்கங்களிலும் வள்ளி தெய்வானை சூழ்ந்திருக்க, முழுமுதற் கடவுளாம் கன்னி மூலவன் மேல் அமர்ந்திருக்க, எழுதி கொண்டிருக்கின்றான் வேத நூல் வைத்து பிரம்மன் அருகாமையில் அமர்ந்திருக்க, இத்துணையும் கண்டு அகமகிழ்வோடு ரசித்து அமர்ந்து இவர்களை அனைவரையும் அரவணைத்து காத்து நிற்கின்றான் மாலவன். அம்மாளவன் துணை நின்று அவன் அவதாரங்களை சிவகூரை தளம் முழுவதும் பரவ விட்டு அற்புதமாய் தவம் இருக்க வைத்து காவல் புரிந்து கொண்டிருக்கின்றானே, அத்தகைய நிலைக்குள் இருந்து ஒட்டுமொத்த ஆற்றல்களின் மூலமாக பீரிட்டு கிளம்பும் அற்புத அடிபணிவு சரணாகதி நிலைக்குள் இருந்து, சிவசபை ஆசானுடைய அடிபணிவு சரணாகதி நிலைக்குள் இருந்து அவனை வருடி நிற்கின்ற பொழுது எழுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இது. தவ நிலையில் பகிரப்படும் நூல். தவ நிலையில் குண்டலினி என்னும் தவக்காற்று மேலெழுந்து நெற்றி சுழுமுனையின் மூலமாக காட்சிகளை படிப்படியாக விரிவுற வைத்து நொடிக்கொரு காட்சி, நொடிக்குள் உள்ளிருக்கும் வேலைக்குள் ஒரு காட்சி, ஒரு ஒளி, ஒரு ஒளி என்று வழங்கிக் கொண்டிருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம இறை பேழையிலிருந்து எழுகின்ற வார்த்தை கீற்றாகும். சித்தனே, சிவசபை சீடர்களே, இவ்வொளி
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
கண்ணில் காணும் காட்சி எவையும் திருசிவக்காட்சியாய், கண் திறந்த பொழுதும் கைலாய தோற்றமாய் அமர்ந்திருக்கும் தலமருகே அமர்ந்த அத்துணை சித்தர்களும் காணுகின்ற காட்சி, சித்தனை இவன் காணுகின்ற காட்சி, சித்தர்கள் இவனை காணுகின்ற காட்சி. இவ்விடத்தில் அமர்ந்திருப்பவன் வாலை சித்தன் எழுந்து நின்று அமர்ந்திருக்கின்றான். வாலை சித்தன். வாலை சித்தன் எழுந்த அக்கணத்தில் சிவம் கொடுத்த ஆசிக்குள் வாழை நிலை உள்புகுந்து அற்புதமாய் கூறிய அவ்வாசிதனை யாம் உற்று நோக்கினோம். அகத்தியன்
அகத்தீசாய நமக.
இது இவன் மட்டும் உரைக்கும் நூலல்ல, எவரும் உரைக்கலாம் இந்நூலை, எவரும் உள்ளிருந்து சுமந்து உரைக்கலாம் வரும் காலமதில். அதற்கு அவர்களிடம் இருந்து அகத்தியன் வேண்டுவது ஒன்று மட்டும், ஒன்று மட்டும். <laughs> பிரபஞ்சத்தில் இகலோகத்தில் இத்தலமதில் அகத்தியன் உரைக்கும் இவ்வுரையின் மூலம் சிவம் ஆற்றிய அவ்வுரைக்கீற்று தவழ்ந்து கொண்டிருக்கும் வேளைதனிலே யாவரும் அனைத்தையும் இழந்து நின்ற கோலத்தை அகத்தியன் கண்டோம். இருகரம் கூப்பி நின்று அற்புதமாய் வணங்குகின்ற வேளைதனில் அகத்தியன் கண்டோம். எம்மோடு எவரும் இல்லை, சிவம் மட்டும் இருக்கின்றார் என்ற உணர்வுதனை உணர்ந்த சீடர்களை யாம் கண்டோம். அகத்தியன் அது இங்கு அமர்ந்திருக்கும் சீடர்களை மட்டுமல்ல, சூட்சமத்தில் சிவசபையோடு தொடர்பில் இருக்கின்ற அத்துணை சீடர்களையும் அகத்தியம் கண்டோம். அவ்வாறு காண்கின்ற காட்சி ஊர்ஜிதப்படுத்தப்படும் பொழுது அது ஊர்ஜிதப்படுத்தப்படும் பொழுது சிவநூலை எவரும் உள்ளிருந்து உரைக்கலாம். அதி ஆதி சூட்சம சிவ ஆற்றலின் மூலமாக சிவ ஆற்றலோடு என்று யாம் அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி, நல் ஆசிகள் வழங்கி, இறைசபை இச்சபையே, திருமகா சிவசபை இச்சபையே, ஞான சபை இச்சபையே, ஞான பல்கலைக்கழக பட்டறை இப்பட்டறையே என்று உணர்ந்து இகலோகத்தில் கலியுகத்தில் அகத்தியம் உள்ளிட்ட 18 சித்தர்களோடு ஆங்காங்கு பரவி நிற்கின்ற பிரபஞ்ச ஆற்றல்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஒரு இடம் சேர்ந்து வந்து அமர்ந்து சிவத்தை தலைவனாக்கி தலைவனின் படைத்தலைவனாய் திருமுருகனை அமர வைத்து அழகு பார்த்து அமர்ந்திருக்கும் இச்சபையை பிரபஞ்ச மகா சபையின் இறை தலம் இறை மையம் என்று உணர்ந்து அமர்வோர்கள் யாவருக்கும் இத்தகைய நிலை என்பது பரவச் செய்யும். அரிதான நிலையாக இருந்த பொழுதும் இச்சபைதனிலே அது எளிதான நிலையாக முறையாக அது பகிரப்படும். அத்தகைய எளிதான நிலை கிடைக்க அனைவரும் எளிய நிலை கடைப்பிடிக்க என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அண்டபிரம்மாண்ட நாயகன் அமர்ந்து ஆசி கூறிய அத்தருணம் அகமகிழ்வோடு அகத்தியன் உள்ளிருந்து கூறிய நல்லாசிகளோடு யாவருக்கும் இறை மகா சபை சீடர்கள் யாவருக்கும் யாம் அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமக.